ஷாவுல் ஹமீத் அவுலியானா தர்காவிலே, ஷாவுல் ஹமீது பாதுஷா நாயகி தர்காவிலே விளக்கு பத்த வச்சிருக்கு. ஒரு வஹாபன் கேட்பான், தம்பி விளக்கு என்னத்துக்கு பத்த வச்சிருக்குது? நம்ம ஆட்கள் சொல்ற விட என்ன தெரியுமா? ஆரம்ப காலத்திலே லைட் இல்லாத நேரத்திலே வெளிச்சத்துக்காக விளக்கு பத்த வச்சாங்க. விட எப்படி கண்டுபிடிப்பு? சுபஹானல்லாஹ். வெளிச்சத்துக்கு தான் விளக்கு பத்த வைக்கிறேங்கிறது ஒரு கண்டுபிடிப்பா? வெளிச்சத்துக்கு விளக்கு பத்த வைக்கிறேங்கிறது ஒரு என்ன தத்துவமா இது? இல்ல. அப்ப ஏன்டா விளக்கு பத்த வைக்கிறேன்னு கேட்டா நம்மட என்ன சொல்றான்? அந்த விளக்கு வெளிச்சத்துக்கு முந்தி பத்த வச்சாங்க. அப்ப அவன் மாறி கேட்பான், என்ன இவன் புடி கொடுக்கான், இடைவெளி கொடுக்குறான் இவன். அவன் மாறி கேட்பான், இப்பதான் லைட் இருக்குதேப்பா, ஏன் விளக்கு பத்த வச்சுற என்று கேட்ட உடனேயே இவன் மாட்டிக்கிறான். இவன் என்ன செஞ்சிடறான்? மாட்டிக்கிறான். ஆனா ஏன்டா அப்படி விளக்கம் சொல்லணும்? சுஜமாத்துக்காரன் வஹாபி கேட்கிற வஹாபிய சேட்டுக்குள்ள புடிஞ்சு கொண்டு வா, இங்க இவ்விடத்துக்கு கொண்டு வா, விளக்குக்கு விளக்கம் சொல்றோம் கொண்டு வா. விளக்கு என்பது அல்லாஹ்வுடைய ஒளியின் அடையாள சின்னம், ஆதாரம் குர்ஆன். அதை நாங்கள் அல்லாஹ்வுடைய வலிமார்களுக்கு அந்த இடத்திலே இதயம் கண் திறந்தவர்கள் அவர்களுடைய இடத்திலே நாங்கள் ஏற்றுகிறோம். இப்படி நம்மடவன் மாட்டுகிறது. கேள்விக்கு விட தெரியாது. காரணம் என்ன? பாவி என்ன பொதுமகனுக்கு என்ன முடியும்? யாராவது கேள்வி கேட்டா குறைஞ்சபட்சம் அவன் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை ஒன்று தெரிஞ்சா தெரியுமா இல்ல தெரியா தெரியான்னு சொல்லிட்டு மௌலிமார்ட்ட கேட்டு சொல்றேன்னு மௌலிமார்கிட்ட போன உடனே மௌலிமார் கொடுக்கிற விளக்கம், நாங்களுமா சொன்ன விளக்கு பத்த வைக்க சொல்லி, நாங்களும் தேவையில்லை தானே சொல்றோம், இதெல்லாம் அனாவசியமான விஷயம் தானே என்று சுன்னத் ஜமாத்து மௌலிமார்களே சொல்லக்கிட்ட பாமர மகன் என்ன நினைப்பான்? சரி, விளக்கு இப்ப விளங்கிச்சு. விளக்கு ஏன் பத்த வைக்கிறோம்? அல்லாஹ்வுடைய ஒளிக்கு உதாரணம் விளக்கு. அந்த விளக்கில் எரிகின்ற சுடர் அல்லாஹ்வுடைய ஒளிக்கு உதாரணம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி வைத்திருக்கின்ற காரணத்தினால் தான் ஜியாரத்தடிகளிலே விளக்கு பத்த வைக்கப்படுகிறது. அது நம்ம அந்த லோக்கல் விளக்கு கொண்டே பத்த வைக்கவும் இயலாது. கஅன்னஹா கௌகபுன் துர்ரியுன், அதே ஆயத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நட்சத்திரம் மாதிரி அந்த விளக்கு இருக்கணுமாம். குர்ஆன்ல இருக்குது. எப்படி இருக்குது? அல்லாஹ்வுடைய அந்த ஒளிக்கு உதாரணம் விளக்கை போல அந்த விளக்கு என்பது கஅன்னஹா கௌகபுன் துர்ரியுன், நட்சத்திரத்தை போல. நீங்க குத்து விளக்குல பாருங்க, நட்சத்திரம் மாதிரி பல்லு வச்சு அதிலே திரி இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். விளக்க மட்டும் கொண்டு வச்சுட்டு வந்துட்டா போதுமா?
ஜெய்தூனத்தின் எண்ணெயும் அங்க ஊத்தணும். ஜெய்தூன் என்று நம்ம நாட்டில இப்ப இல்ல, ரொம்ப காசு கொடுத்தா ஜெய்தூன் வாங்கணும். நம்ம நாட்டுல உள்ள எண்ணெய் தேங்காய் எண்ணெய் விளக்கு ஊத்துவாங்க. அந்த எண்ணெய் அந்த விளக்குக்கு ஊத்தப்படும். அதையும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான். சொல்லிவிட்டு அல்லாஹ் அந்த எண்ணெயை பற்றி சொல்லும் பொழுது முபாரக்கத்தின் என்று சொல்லுகின்றான். அப்படித்தானே ஹாபி? 30 ஜுசை மனப்பாடமாக்கினா ஹாபிஸ முன்னுக்கு வச்சு கதைக்கிறோம். ஆயத்து புழைச்சா நம்மளை தலப்பா பிடிச்சி இழுப்பார் அவர். அப்பா நம்ம அப்ப புழையா கதைச்ச முடியாது. ஜெய்தூனத்தின் முபாரக்கா, பரக்கத்து செய்யப்பட்ட எண்ணெய். எந்த எண்ணெய் பரக்கத்து செய்யப்பட்ட எண்ணெய்? பொரிக்கஞ்சட்டிக்குள்ளே இருக்கிற எண்ணெயா பரக்கத்து செய்யப்பட்டது? இல்ல. போத்தல்ல இருக்கிற எண்ணெய் பரக்கத்து செய்யப்பட்டதா? இல்ல. கடையில பெரல்ல இருக்கிற எண்ணெய் பரக்கத்து செய்யப்பட்டதா? இல்ல. விளக்குக்கு ஊத்தப்பட்டிருக்கின்ற எண்ணெய் ஜைத்தூனத்தின் முபாரக்கா, அது பரக்கத்துக்கு உரிய எண்ணெய். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான். இப்ப வாங்க, விளக்கு பத்த வச்சீங்க வெளிச்சத்துக்கு, ஏண்டா வெண்ணியை தொட்டு தலையில தடவுறீங்க? வஹாபி கேட்கிறான். வஹாபி கேட்கிறான். குர்ஆன்ல அல்லாஹ் அதை சொல்லுகிறான். ஜைத்தூனத்தின் முபாரக்கா, அடே மடையா, அது பரக்கத்து செய்யப்பட்ட எண்ணெய்டா என்று தெளிவாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆனா விளக்கம் தெரியாதவன் என்ன செஞ்சான்? ஓண்டாப்பா நாம நீண்ட காலமாக சுன்னத்துல் ஜமாத்துல மடத்தனமா இருந்துட்டேன்னு சொல்லிட்டு மடத்தனமா இருந்ததை இவன் அறிவால ஒத்துக்கல்ல. இவன் ஒன்று அவன் முடிச்ச பொம்பளோட கேள்விக்கு விட சொல்ல தெரியாதவனா இவன் இருந்திருப்பான். வஹாபி பொம்பளைய முடிச்சிருப்பான், அவளோட கேள்விக்கு இவனுக்கு விட தெரியாம இருந்திருக்கும். தம்பி வசமா மாட்டிக்கிடுவான். இதான் நடக்கிறது பாருங்க. உங்களுக்கு தெரிய நடக்கிறதா இல்லையா? ஏற்கனவே சொன்ன ஜமாத்திலே தான் வஹாபி பொம்பளை கல்யாணம் முடிச்சான். என்னதான் நடந்துச்சோ தெரியல. உலமா சொல்லி ஏறாத அறிவு பொஞ்சாதி சொன்னோன்னு அவனுக்கு ஏறி போயிருது. அறிவு ஏறி போகுதா இல்ல ஏதாவது ஒரு கிக்கு ஏறி போகுதான்னு தெரியல. உடனே அவன் அடுத்த கொள்கை பேட்டி அடிச்சிருவான். இப்படி எத்தனையோ பொஞ்சாதி மார்க்கத்துல உள்ளவன் இருக்கான். இஸ்லாம் மார்க்கத்தை விட்டு போட்டு பொஞ்சாதி மார்க்கத்திலே உள்ளவன் இருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், என்னுடைய ஒளி யாரு? அல்லாஹ்வுடைய ஒளிக்கு மஸலு அல்லாஹ் நூறு சமாவாதி வல் அர்ல் மஸலு நூரிஹி கமிஷ்காத்தின் ஃபீஹா மிஸ்பாஹ். அல்லாஹ் தான் இந்த வானத்தின் பூமியின் ஒளியாய் இருக்கிறான். அவனுடைய ஒளிக்கு உதாரணம் விளக்கை போல. அந்த விளக்கு எப்படிப்பட்டதென்றால் கஅன்னஹா கௌகபுன் துர்ரியுன், நட்சத்திரத்தை போன்று இருக்கும். அந்த விளக்கிலே ஜைத்தூனத்தின் முபாரக்கா பரக்கத்து செய்யப்பட்ட எண்ணெய் இருக்கும் என்றெல்லாம் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய ஒளிக்கு உதாரணமான விளக்க அவுலியாக்களுடைய தர்காக்களிலே ஜியாரத்துகளிலே பத்த வைக்கப்படுறத.